ஹாய்ங்க, இன்றைக்கி மட்டன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கலாம். இந்த அரிசி நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்தாச்சு. ரொம்ப செவக்கக்கூடாது, இதுதான் கரெக்டான பக்குவம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கை தேங்காய் சேர்த்துக்கலாம். போதும் இவ்வளோ தேங்காய் சேர்த்தா. நான் 1.5 கிலோ கறிக்கு இவ்வளோ தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அதே அளவு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். முன்னே சேர்த்தாச்சு, இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெளியில் பயங்கர மழை. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகு போடலை, அதனால் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் 1.5 கிலோ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், கரண்டி போட முடியாது, அதனால் இப்படி குலுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி குலுக்கி விடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், இதுலேயே தண்ணி இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அதுங்காட்டி நம்ம மிளகா கொத்தமல்லி வறுத்த இல்லையா, அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகா சாந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. ஏன்னா நம்ம விசில் விடணும். ஒரு 8 விசில் விடணும். 8 விசில் விட்டால் போதும். உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ தேங்காய் வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து 1.5 கிலோ கறிக்கு இதில் ஒரு பவுல் மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் வரும். இந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சது, தேங்காய் பாருங்கள் அரைச்சது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம். குழம்பு சேர்த்துக்கலாம். அப்படியே அந்த மசாலா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். பாருங்கள், சூப்பராக மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து சேரீ பிஸ்னஸ் வந்து அகல் புட்டிக்குன்னு ஒரு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இதில் சப்போர்ட் பண்ணுறவங்க எனக்கு அதிலே சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் பாருங்கள். உங்களுக்கு சேரீ பிடிச்சிருக்குன்னா என்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்கள்.